அடுத்ததாக இமேஜ் மெனுவில் உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கமாண்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எதுக்காகனா இமேஜில் உள்ள கலர் கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்காக இது அத்தனையுமே யூஸ் ஆகும். First one levels, shortcut key control plus L. இந்த லெவலில் நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஆர்ஜிபி சேனல் வந்து ஆர்ஜிபியில் இருக்குது. இந்த ஆர்ஜிபி நீங்கள் இண்டிவிஜுவல் சேனலாகவும் எடிட் பண்ணிக்க முடியும். ரெட்டு, க்ரீன், ப்ளூ. ஓகேங்களா? இந்த ஸ்லைடர் பார் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சேடோ ஸ்லைடர் பார், இது வந்துட்டு மிட் டோன், இது வந்து ஹைலைட். அவுட்புட் லெவல் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்கிறது வந்து பிளாக் ஜீரோ இருக்கும், டூ ஃபிஃப்டி ஃபைவ்ங்கிறது வந்து ஒயிட் இருக்கும். இப்போ நீங்கள் ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணீங்கன்னா, ட்ராக் பண்ணும்போது இங்கே வேல்யூ பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கும். ஒயிட்டுக்கு வந்துச்சுன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிரும், அதுவே பிளாக்குக்கு வந்துச்சுன்னா ஜீரோ. ஓகேங்களா? லெவலில் என்ன ஆகும்னா சேடோ, மிட்டோன், ஹைலைட் எல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது இமேஜோட டோன் ரேஞ்சு மற்றும் இமேஜோட கலர் பேலன்ஸ் வந்து உங்களுக்கு சரி செய்யும். ஓகேங்களா? இதுக்காக தான் வந்து லெவல் கமாண்ட் யூஸ் பண்ணுறோம். இந்த சென்டர் மிட்டோன் வந்து டென் வரைக்கும் இருக்கும், சேடோ வந்து zero to two fifty five வரைக்கும் வரும், ஹைலைட் வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஜீரோ வரைக்கும் வரும். ஓகேங்களா? இதுதான் லெவல். நீங்கள் வைக்கக்கூடிய செட்டிங்கை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சு ஒர்க் பண்ணிக்கவும் முடியும். இப்போ இந்த இமேஜுக்கு வந்து நம்ம லெவல் வந்து ஆட்டோ இருக்கணும்னா நீங்கள் ஆட்டோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோ லெவல் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும்.